ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம இப்போ ஆடி மாதம் செகண்ட் சண்டேல கூழ் படைச்சிருக்கோம். வெண்பொங்கல் பண்ணியிருக்கோம். இதில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், மொச்சப்பயிறு எல்லாம் போட்டு ஒரு காரக்குழம்பு. இது ஒரு சிலர் கருவாடு செய்வாங்க, நாங்கள் கருவாடு செய்ய மாட்டோம். ஸோ காரக்குழம்பு வச்சுட்டு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிட்டு, நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை சாதம் வச்சு தயிர் வச்சுட்டு அதில் வெல்லம் போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கூழ். இந்த கூழில் வந்து வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கோம், தயிர் போட்டிருக்கோம், வேப்பிலை போட்டிருக்கோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு கொஞ்சம் வெல்லம் போட்டு வேப்பிலை வச்சிருக்கோம். இப்போ நம்ம இந்த கூழ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். நான் 1 கிலோ கேழ்வரகுக்கு 1/2 கிலோ கம்பு போட்டு அரைச்சிருக்கேன். மொத்தம் 1.5 கிலோ. நான் 1 கிலோ மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் நம்ம கூழ் காய்ச்ச போறோம். ஆனா இது வந்து ஃப்ரைடே நைட்டே நாம இதை தண்ணி ஊற்றி புளிக்க வைக்கணும். அது புளிச்சாதான் வந்து நல்லா இருக்கும் கூழ். இல்லைன்னா பச்சை மாவு மாதிரி இருக்கும். அதனால நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கட்டிக்கு எல்லாம் இல்லாம தண்ணியா கரைச்சி வச்சுட்டு இதை முதல் நாளே, அதாவது சனிக்கிழமை காய்ச்ச போறோம், வெள்ளிக்கிழமையே நாம இதை கரைச்சி வச்சிடணும். நைட்டு தான் கரைக்கணும், பகல்ல கரைச்சிடாதீங்க, ரொம்ப புளிச்சு போயிடும். ஸோ இது வந்து நைட்டு ஒரு 7 மணி 8 மணிக்கு கூட நீங்க பார்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி நொய் வச்சிருக்கேன். இந்த பச்சரிசி நொய்யில தான் சாமிக்கு வந்து படையல் போடுறாங்க. அதனால பச்சரிசி நொய் நான் ஊற வச்சிருக்கேன். இது ஒரு தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமா தண்ணி வச்சுட்டு இந்த நொய்யெல்லாம் கரைச்சி போட்டுடலாம். இது போட்டதுமே ஒரு கொதியிலேயே வந்து இது வெந்துருங்க. ஏன்னா கொஞ்சம் 1 மணி நேரம் நம்ம ஊற வச்சிருக்கோம் நொய்யி. இப்போ வந்து நல்லா கொதிச்ச பிறகு அது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம ஒரு கலரு கலரிட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா கலரிட்டு மூடி வச்சுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஒரு 5 to 10 minutes கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நொய்யெல்லாம் மேலே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. பூ மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கலர் கலரி விட்டுருங்க. சப்போஸ் கொஞ்சமா வேகாம இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுட்டு நல்லா கொதிச்ச பிறகு நீங்க தண்ணிய இது பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மாவுல நம்ம தண்ணி ஊற்றி தான் கரைச்சிருக்கோம். அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க பதமா தண்ணிய ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்ப பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம பாருங்க, நம்ம ஃப்ரைடே நைட்டு இதை வந்து கரைச்சி வச்சிருந்தோம். இப்ப நல்லா புளிச்சிருக்கு, மேலேயே வந்துருச்சு பாருங்க, காஞ்சி போயிருக்கு பாருங்க. இதை நல்லாமே நான் வழிச்சு விட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜ்ல இது நல்லா கட்டிலாம் இல்லாத அளவுக்கு நம்ம முதல்ல கலரி விட்டுட்டு பாருங்க, ஒரு கட்டி கூட கிடையாது. இந்த மாதிரி நீங்க நல்லா கட்டி இல்லாம தள்ளி நல்லா கலரி விட்டுட்டீங்கன்னா சரியாயிடும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல அப்படியே ஊத்திக்கிட்டே நம்ம கிளறணும். ஏன்னா இல்லைன்னா கட்டி கட்டியா ஆயிடும். அந்த மாவு வந்து கட்டி கட்டியா ஆயிடும். அதனால நீங்க கரெக்டா வந்து கலரி விட்டுட்டே இருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கலர்றதுலதான் இருக்கு. இப்போ வந்து நீங்க ஃப்ளேமை ஸ்லோ வச்சிடணும். ஃபுல்லாவுமே ஸ்லோல தான் வைக்கணும். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஹை ஃப்ளேமே கிடையாது. இதுல இருந்து நீங்க ஸ்லோலயே தான் வைக்கணும். மறுபடியும் சொல்றேங்க, ஹை ஃப்ளேம் வச்சீங்கன்னா அடி பிடிச்சிரும், தீஞ்ச ஸ்மெல்லு வந்துடும். ஸோ அப்படியெல்லாம் இல்லாம இருக்கணும்னா நீங்க வந்து ஃப்ளேமை ரொம்ப ஸ்லோ, மொத்தமாவே ஸ்லோ பண்ணிடுங்க. இப்போ எனக்கு இதுல கிண்ட முடியல அந்த ஷார்ப்புனால. இப்போ வந்து நம்ம கட்டையில வச்சுக்கலாம். இது எங்க ஊர்ல எல்லாம் வந்து துடுப்புன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. நம்ம ஊர்ல எல்லாருமே கிராமத்துல இருந்து வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். துடுப்புலதான் வந்து கூழ் காய்ச்சுவாங்க. அது வந்து கிண்டிட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் நீங்க ஒரு ஹாஃப் அன் அவர் அந்த கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி கொதிச்சுட்டே வரும், முட்டையும் தட்டையுமா வரும். அந்த சமயத்துல நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 2 மினிட்ஸ் ஒன்ஸ், 2 மினிட்ஸ் ஒன்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கலரி விட்டுட்டே இருக்கோம். இது பொங்கி வெளியே வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி இல்லாத அளவுக்கு நீங்க கலரி விட்டுட்டே இருங்க. கலர கலர அந்த ஒரு மாதிரி வெண்ணெய் மாதிரி அந்த ஒரு ஷைனிங் கொடுவாங்க. அதுதாங்க வெந்துட்டுதான் அர்த்தம். பாருங்க எவ்வளவு ஷைனிங்கா இருக்கு பாருங்க. இதுதான் வந்து வெந்துட்டு அப்படின்றதுக்கு உண்டான நமக்கு ஐடென்டிஃபிகேஷன் தான். ஸோ இது மாதிரி நீங்க கூழ் செய்யுங்க. கூழ் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஹாஃப் அன் அவர் இது கொதிச்ச பிறகு ஹாஃப் அன் அவர் நீங்க அதுல சிம்மிலேயே வச்சுட்டு கலரி விட்டுட்டே இருக்கணும். கலர்றதுக்குலாம் ரொம்ப கையெல்லாம் வலிக்காதுங்க, நல்லாவே கலரலாம். அந்த பாருங்க எல்லாமே தண்ணியா தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஆறுன பிறகு அது கட்டி ஆயிடுங்க. அதனால பாருங்க இந்த மாதிரி நீங்க கலரி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்க. நான் ஹாஃப் அன் அவர் அப்படியே வீடியோ போட முடியாதுன்றதுனால நான் கட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இது வந்து எல்லா சமயத்திலுமே சாப்பிடலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. சாப்பிடுங்க. Thank you. நன்றி. வாழ்க வளமுடன்.